ஹாய்.
ஹாய்.
ஹேய், என்னடி இன்னைக்கு பாக்கறதுக்கு ஆள் சும்மா கும்முன்னு இருக்க.
வீட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கேன்ல, அதான்டி.
ம் சரி, அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
ம் ம் உங்க அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
ஆ, சூப்பரா இருக்காங்க.
சரி, என்ன இங்கே நின்னுட்டு வா, பெட்ரூம் போலாம்.
ஏய், என்னடி பெட்ரூம்க்குலாம் கூப்பிடுற? நான் வரலப்பா.
ஐயோ, நீ ஒருத்தி சும்மா பேசிட்டு இருக்க தாண்டி பெட்ரூம் கூப்பிட்டேன்.
ம், ஓகே. பேசுறதுக்கு மட்டும்னா ஓகே, வா போலாம்.
சரி வா.
சரி வா, உட்காந்து பேசுவோம்.
ம்.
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 ஏய், வீட்லயே இருக்கே, போர் அடிக்கலையாடி உனக்கு?
என்னடி கேள்வி, போர் அடிக்குதுதான். அதுக்கு என்ன பண்ண சொல்ற இப்போ? எங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? என்னை எங்கேயும் போக விட மாட்டாங்க. வெளியே போனா கெட்டு போயிடுவேனா. கெட்டு போறதா இருந்தா வீட்ல இருந்தா கூட கெட்டு போயிருவேன்னு அவங்களுக்கு தெரியலடி. என்ன பண்றது, எங்க அம்மா நைட்டு தான் வருவாங்க. அது வரைக்கும் என் வீட்ல நான் தனியா தான் இருந்தாகணும். என்ன சொல்றது, எல்லாம் என் நேரம். ஹே, நான் ஒன்னு சொல்லவாடி? அம்மா அப்பா வர வரைக்கும் நம்ம ஒண்ணு பண்ணலாமா?
ம், சொல்லு, என்ன பண்ணலாம்?
எனக்கு ரொம்ப நாளா பியர் குடிக்கணும்னு ஆசை இருந்துகிட்டே இருக்குடி. ஆனா பாரு, இது வரைக்கும் என்னால ஒரு பியர் கூட குடிக்கவே முடியல. இன்னைக்கு வேணா ட்ரை பண்ணிரலாமா?
ஆ, பீரெல்லாம் வாங்கி ரெடியா வச்சிருக்கியா?
ஹே, நான் எங்கடி வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னேன், போய் தான் வாங்கணும்.
எப்படி வாங்குறது? நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கலாமா?
ஏ லூசு, நம்ம அந்த மாதிரி போய் வாங்குறப்போ நம்மள யாராவது பாத்துட்டாங்கன்னா எனக்கு பயமா இருக்குடி.
ம்.
நம்ம ஏதாவது ஷாப்பிங் மால்ல போய் வாங்கலாமா சொல்லு?
இல்ல, இது ஒண்ணும் நல்ல ஐடியா மாதிரி எனக்கு தோணலடி. வேற ஏதாவது யோசிக்கலாம்.
சரி, அப்ப என்னதான் பண்றது நீயே சொல்லு.
ம் ம் உனக்கு இன்னைக்கு எப்படியாவது பீர் குடிக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா,
ம், இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்? ம் ம் ஏய், எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்குடி. நம்மளோட கிளாஸ்மேட் சுரேஷ் இருக்கான்ல, அவனை அனுப்பி நம்மளுக்கு பீர் வாங்கிட்டு வர சொல்லலாம். என்ன சொல்ற?
அவன் போய் யார்கிட்டயாச்சும் சொல்லிட போறான்டி.
யார்கிட்டயும் சொல்ல மாட்டான், பாத்துக்கலாம். நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. சரி இரு, நான் அவனுக்கு கால் பண்ணி ஒரு லொகேஷனுக்கு அவனை வர சொல்றேன். நம்ம அந்த லொகேஷனுக்கு போய் சுரேஷ் கிட்டேந்து அந்த பீரை நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ம், ஓகே.
ஹலோ சுரேஷ். ஓகேடா. ஆ சரி, தேங்க்ஸ்டா. ஏய், சுரேஷ் கிட்ட பேசிட்டேன். அவன் ஒன் ஹவர்ல வாங்கிட்டு வரானா.
ம்
அவன் வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணுவானா. ரெண்டு பீர் சொல்லிருக்கேன், போதும்ல?
ம் அது போதும்டி.